நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தைக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டிருக்கிறது. கூடலூர் அருகே 2 பேரை கொன்ற சிறுமி உள்ளிட்ட 2 பேரை கொன்ற சிறுத்தையை பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வந்தனர். அதன் அடிப்படையில் தற்போது சிறுத்தை கடுமையான தேடுதல் வேட்டைக்கு பிறகு மயக்க ஊசி செலுத்தி பிடிபட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ட்ரோன் உள்ளிட்ட நவீன ஆயுதங்களுடன் வனத்துறையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட நிலையில் தற்போது சிறுத்தை சிக்கியிருக்கிறது. செய்தியாளர் ஆல்வின் சுரேஷ் இணைகிறார். சுரேஷ், விவரங்கள்.
பந்தலூர் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த 2 மாத காலமாக சிறுத்தையின் நடமாட்டம் அதிகரித்து காணப்பட்டு வந்தது. இப்பகுதியில் இருக்கக்கூடிய கால்நடைகளை வேட்டையாடி வந்த சிறுத்தையானது கடந்த மாதம் 21ஆம் தேதி முதல் மக்களை தாக்க துவங்கியது. இதில் ஒரு பழங்குடியின பெண்மணி பலியானார். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு வடமாநிலத்தை சேர்ந்த நான்சி என்ற குழந்தை, 3 வயது மதிக்கத்தக்க குழந்தையானது நேற்று சிறுத்தை தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே பலியானார். இதனைத் தொடர்ந்து சிறுத்தை பிடிக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. தொடர்ந்து நேற்று மற்றும் இன்று கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இதனை அடுத்து இப்பொழுது சிறுத்தையானது பெருங்கரை என்னும் பகுதியில் சுற்றி வளைக்கப்பட்டது. வனத்துறையினரால் முதல் கட்டமாக சிறுத்தைக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது வனத்துறையினர் முழுவதும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் அந்த பகுதியை கொண்டு வந்துள்ளனர். சிறுத்தையை அருகில் செல்லுவதற்காக வனத்துறையினர் குழுக்களுடன் மெல்ல மெல்ல நகர்ந்த பணியானது சற்று இப்பொழுது துவங்கியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.